இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்க படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருள்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். மீண்டுமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிவேடக்காரர்களாயிருந்த மறைநூல் அறிஞரையும் பரிசேயரையும் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி கடுமையாக சாடுவதை இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். நேற்றைய நாளிலும் இன்றும் நாளைய நற்செய்தியிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த கோபத்தை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைய நற்செய்தியிலே முதலில் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனென்றால் நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறீர்கள்.
இன்றும் இதே பிரச்சனை நம் மத்தியிலே இருக்கிறது. எதை முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டுமோ, எது ஆண்டவருக்கு மேலான காரியமோ அதை மிக தந்திரமாக விட்டுவிட்டு எது ஒரு சிறிய காரியமாய் இருக்கிறதோ அதை மிக தீவிரமாய் நாம் கடைபிடிப்போம். உதாரணமாக, நாம் கோவிலுக்கு செல்கிறோம், ஜெபம் செய்கிறோம், இன்னுமாக திருத்தலங்களுக்கு நோன்பு இருந்து ஜெபம் செய்து சென்று வருகிறோம். இவைகளெல்லாம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. ஏனென்றால் நம்முடைய ஆன்மீகத்தை வளர்த்து கொள்வதற்கு இந்த காரியங்களெல்லாம் மிக அடிப்படையாய் இருக்கிறது, இல்லை என்பதல்ல. ஆனால் இதைவிட மேலானது அல்லது இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது, இந்த பக்தி காரியங்களில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் முக்கியமாக வாழ்ந்து காட்ட வேண்டியது என்ன? நம்மிடத்துல இறை நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்மிடம் இருப்பவர்களை நாம் நம்ப வேண்டும். இரக்கம் வைத்து இரக்கம் கொண்டவராய் இருக்க வேண்டும். இன்னும் நீதியை கடைபிடிக்க வேண்டும். நீதிக்கு நாம் சான்று பகர வேண்டும். நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல, அவர் விரும்புவது போல நாம் இந்த நீதியை, இரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி வாழ்ந்து காட்டுகிறோம்? பல பக்தி முயற்சிகளிலே ஈடுபடுவதால் மட்டுமே அல்லது எல்லா திரு அருள் சாதனங்களையும் பெற்றுக்கொள்வதால் மட்டுமே நாம் விண்ணரசில் நுழைந்து விட முடியாது. ஆண்டவருடைய அந்த ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த நிலை வாழ்வை பெற்றுவிட முடியாது. இதற்கு இன்னும் ஒரு சிறந்த உதாரணம் மார்க் நற்செய்தி பத்தாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் வசனம் வரை நாம் வாசிக்கக்கூடிய அந்த பணக்கார இளைஞர் ஒருவர் இயேசுவை பின்பற்ற அவரை தேடி வந்த அந்த நிகழ்விலே பார்க்கிறோம். அந்த நிகழ்விலே நாம் வாசித்தால் தெரியும், அந்த பணக்காரர் சொல்லுவார், நான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடித்து வருகிறேன். மோய்சன் வழியாக கடவுள் பத்து கட்டளைகளை கொடுத்தார். அந்த பத்து கட்டளைகள் எல்லாம் மிக வாழ்க்கைக்கு, ஒரு சமூகத்திற்கு கடைபிடிக்க தேவையான அடிப்படையான கட்டளைகள். அந்த மனிதர் அந்த பத்து கட்டளைகளையும் கடைபிடித்திருக்கிறார். ஆனாலும் கூட ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அது அவருக்கு போதாது. கட்டளைகளை கடைபிடிப்பதால் மட்டும் நாம் இயேசுவை பின்பற்றி விட முடியாது, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் இந்த கட்டளைகளை கடைபிடிப்பதை விட கோவிலுக்கு செல்வது, ஜெபம் செய்வது, பக்தி முயற்சிகளில் ஈடுபடுவது எல்லாவற்றிற்கும் மேலான ஒன்று இருக்கிறது. அந்த இளைஞரிடத்திலே, செல்வந்தரிடத்திலே, அந்த பணக்காரரிடத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுவார், உமக்கு உள்ள எல்லாவற்றையும் உமக்குள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும். இந்த ஒரு வார்த்தையை கேட்டவுடன் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு இயேசுவை விட்டு சென்று விட்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அவரிடத்துல ஏராளமான சொத்து இருந்தது. அந்த சொத்தை, அந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுக்க அவரிடத்திலே மனம் இல்லை. இது எதை காட்டுகிறது? அவரிடத்திலே இரக்கமில்லை என்பதை காட்டுகிறது. இது எதை காட்டுகிறது? இந்த பணத்தை, இந்த சொத்தை ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல நாம் ஏழைகளுக்கு கொடுத்தால் அவர் கேட்டது போல நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கை அவரிடத்துல இல்லை. இந்த நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், எது முக்கியமாக இருக்க வேண்டும்? நம்பிக்கை இருக்க வேண்டும், இரக்கம் கொண்டிருக்க வேண்டும், இன்னுமாக நீதி. நீதியை இங்கே எப்படி பார்ப்பது? இவரிடத்திலே அதிக செல்வம் குமிந்து கிடக்கிறது. ஆனால் அங்கே ஏழை லாசரை போல இன்னும் உணவுக்காய் பட்டினியோடு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது நாம் நேர்மையோடு உழைத்தால் கூட நம்மோடு இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஏழைகளுக்கு நாம் உதவி செய்யவில்லை என்றால் அது அநீதியாய் போய்விடும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எத்தனையோ பக்தி காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மிடத்திலே மேலானதாக ஆண்டவர் எதிர்பார்ப்பது நீதி, இரக்கம், நம்பிக்கை. இவைகளை நம்முடைய வாழ்வாக்குவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்நேரம் வரை எங்களை பத்திரமாக வழிநடத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே.
இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் இரக்கம் நிறைந்தவர்களாக, உம்மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்பவர்களாக, நீதியின் மீது வேட்கை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் பக்தி முயற்சிகளில், ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிருந்தாலும் எங்களிடத்திலே இந்த இரக்க குணம் இல்லாமல் இருந்திருக்கிறது. எத்தனையோ ஏழைகளுக்கு நாங்கள் உதவி செய்யாமல் மறுத்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். இனி வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொடும். நீரே அவர்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துவீராக. நீரே அவர்களை விரைவில் குணமாக்கி எழுந்து நடக்கச் செய்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றங்களை குறைகளை எல்லாம் பாராமல் இயேசு ஆண்டவரே உம்முடைய மேலான இரக்கத்தினால் இதோ எங்களுடைய ஜெபம் கேட்டு அவர்களுக்கு இன்றே நீர் மன்னிப்பு கொடுத்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளுவீராக. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கக்கூடிய காவல் தூதர்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த காவல் தூதர்கள் வழியாய் நீர் எங்களை பாதுகாத்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் நீரே எங்களை பத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். குடி நோயாளர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து இவர்கள் முழுமையாய் விடுதலை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து ஆண்டவரே இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள விதத்திலே வாழும்படியாய் ஆசீர்வதித்தருளும். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே இன்றே நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்றே அவர்கள் மனம் விரும்பும்படியான நலன்களை அவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். எங்கள் தேசத்திலே எல்லோரும் எல்லா உரிமைகளோடும் அவர்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவர்களாக பாதுகாப்போடு இருக்கும்படியாய் நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.